பருவமழை காலம் வந்துவிட்டாலே புயல்கள் உருவாகி மக்களை ஒரு வழி செய்துவிட்டுதான் போகிறது. கனமழை, வெள்ளம் என ஒவ்வொரு புயலின் போதும் மக்கள் சந்திக்கும் சிக்கல்கள் ஏராளம். இவற்றுக்கெல்லாம் காரணமான புயல்கள் எப்படி உருவாகின்றன? ஸ்டாம் எனும் வார்த்தை பண்டைய ஜெர்மனிய மொழியிலிருந்து வந்தது. வானிலை மாற்றத்தால் கொட்டும் கனமழை என்பதுதான் இதன் அர்த்தம். உலகம் முழுவதும் வெவ்வேறு பெயர்களில் இது அழைக்கப்படுகிறது. வட பசிபிக்கில் உருவாகும் புயல்கள் டைபூன் என்றும், கரீபியன் தீவுகளில் உருவாகும் புயல்கள் ஹரிகேன் என்றும், வட அமெரிக்கா, மேற்கு ஆஸ்திரேலியாவில் புயல்கள் டொர்னாடோ என்றும் அழைக்கப்படுகின்றன. பெயர்கள்தான் வெவ்வேறே தவிர அது உருவாகும் விதம் ஒன்றுதான். புயல்கள் உருவாக அடிப்படையாக இரண்டு விஷயங்கள் அவசியம். ஒன்று காற்று, மற்றொன்று வெப்பம். பூமியில் கடல் பகுதியில்தான் அதிக வெப்பம் உருவாகிறது. இதனால் கடல் நீர் ஆவியாகி வளிமண்டலத்திற்கு செல்லும். குறிப்பிட்ட இடத்தில் வெப்பம் அதிகரிக்கும் போது அதிக அளவிலான காற்று அங்கிருந்து இடம்பெயரும். இதனால் வெற்றிடம் உருவாகிறது. வெப்ப இயக்கவியலின்படி காற்றானது அதிக அழுத்தமான இடங்களில் இருந்து குறைவான அழுத்தம் கொண்ட இடத்திற்கு செல்ல தொடங்கும். கடல் மேற்பரப்பில் வெப்பநிலை இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரிக்கு அதிகமாக இருக்கும் போது அதிக அளவிலான காற்று அங்கிருந்து வெளியேறுகிறது. அப்போது வளிமண்டலத்தில் உயரத்தில் இருக்கும் காற்று குறைவான அழுத்தம் உள்ள கீழடுக்கிற்கு இறங்கும். இதுவே காற்றழுத்த தாழ்வு பகுதி எனப்படுகிறது. பூமியின் சுழற்சியால் தாழ்வு பகுதி தொடர்ந்து பாதிக்கப்பட்டு புயலாக மாறுகிறது. காற்றானது நிலை மாறும் போது அது வீசும் அளவை பொறுத்து காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் என பிரிக்கப்படுகிறது. அதாவது மணிக்கு முப்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஓரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசினால் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். காற்றானது மணிக்கு ஐம்பத்தி இரண்டிலிருந்து அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வீசினால் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாகும். இதுவே மணிக்கு அறுபத்து மூன்றிலிருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் அது புயலாக வரையறுக்கப்படுகிறது. காற்று வீசும் அளவு அதிகரிக்கும் போது தீவிர அதிதீவிர புயலாக அவை வகைப்படுத்தப்படுகின்றன. பொதுவாக வெப்பநிலை அதிகரிக்கும் இடங்களை நோக்கி புயல்கள் நகர்கின்றன. கடற்கரை ஓரங்களில்தான் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். ஆகவே புயல்கள் வழக்கமாக தரைப்பகுதியில் கரையை கடக்கின்றன. கடும் வேகத்தில் காற்றழுத்த பகுதி நகரும் போது மழை மேகங்களை குளிர்வித்து மழையை கொடுக்கும். இதனாலேயே புயலின் போது காற்றுடன் கனமழையும் பெய்கிறது.